ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2வில் ஹிஸ்ட்ரி அண்ட் INM questions வந்து புக்கில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி 11ஆம் தேதியிலேருந்து நம்ம அடுத்த குரூப் 4க்கான GK test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ செக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றிய சரியான கூற்று அல்லது கூற்றுக்களை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 கூற்றுக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரசின் தந்தை ஏஓ ஹியூம் ஆவார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் எஸ்என் பானர்ஜி. எஸ்என் பானர்ஜி இந்திய தேசிய விடுதலை அமைப்பை நிறுவினார் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான புக் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வரலாறுல இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற பாடத்தில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் வந்து சரியான கூற்று வந்து பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 3 தான். 2 வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. எஸ்என் பானர்ஜி அப்படின்றது வந்து தப்பு. ஸோ டபிள்யூசி பானர்ஜி அப்படின்றது தான் வந்து கரெக்டு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கில்ஜிகளின் கட்டிடம் பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் எவை உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு இன்னும் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றது வந்து கிடைக்கல. ஸோ அது கிடைக்கும்போது ஷேர் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பொருந்தி உள்ளதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிரந்தர நிலவரி திட்டம், வங்க பிரிவினை, ரைத்துவாரி முறை, இருப்பு பாதை இணைப்பு. ஸோ அதெல்லாம் வந்து யார் யார் எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு வரலாறுல கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படின்ற பாடத்தில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு வரலாறுல தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்ற டாபிக்லேயும் இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து ஷேர் பண்ணுறோம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் மற்றும் கூற்று. கூற்று வந்து அரசியல் தலைவர் என்பதை தவிர கோபாலகிருஷ்ண கோகலே ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதி. காரணம், இவர் இந்திய சமுதாயத்தின் சேவகர்கள் எனும் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பை நிறுவியவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 12ஆம் வகுப்பு வரலாறுல காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்தல் அப்படின்ற ஸோ லெசனில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கூற்று காரணம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சரி. அஞ்சாவது கொஸ்டின், பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி அடுக்குக. வகுப்புவாத தீர்வு, காந்தி இர்வின் உடன்படிக்கை, சிட்டகாங் வெடிப்பு, பூனா ஒப்பந்தம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வகுப்பு வரலாறுல இயல் 4 மற்றும் 5 வந்து கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 11th and 12th ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி தான் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10th, so அதுக்கப்புறம் 9th 8th அந்த மாதிரி ஒரு சில டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வரும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா 11th and 12th வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ குரூப் 4க்கு நீங்கள் இந்த மெத்தடையே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ நல்லா வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த புக் ப்ரூஃப் பிடிஎஃப் வந்து நம்ம போடுறோம், சரிங்களா?
அடுத்த கொஸ்டின், கீழ் காண்பவற்றுள் தீன் இலாகி பற்றிய உண்மையான கூற்றுக்கள் எவை அப்படின்னு சொல்லி 4 கூற்றுக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மற்றும் இந்துக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய மதமாக நிறுவ வேண்டும் அப்படின்றது தான் வந்து சரியான கூற்று. ஸோ இதை வந்து உங்களுக்கு 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் சமய சார்பின்மை அப்படின்றதுல வந்து கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்ட கூற்றுக்களுள் எது சரியானவை ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு 3 கூற்றை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு வரலாறுல தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து இருக்குது. பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கம், சிப்பாய் கலகம், வேலூர் கலகம், தென்னிந்திய புரட்சி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வகுப்பு வரலாறுல மக்களின் புரட்சி அப்படின்ற டாப்பிக்கில் கவர் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து 10ஆம் வகுப்பு வரலாறுல தேசிய காந்திய காலகட்டம் அப்படின்ற டாப்பிக்கில் கவர் ஆகுது. ஸோ இது வந்து பேசிக்கான கொஷின் தான், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான காலவரிசையில் அமைத்திடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வகுப்பு வரலாறுல இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கவர் ஆகுது. ஸோ அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றை சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்லி புகழ்பெற்ற இடம் பகுதியை வந்து கொடுத்துருக்காங்க. புத்தகயா, கராஜிகோ, ஷிர்டி, ராஷிக், திருப்பதி. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதையுமே நமக்கு கரெக்டான ப்ரூஃப் வந்து கிடைக்கல. ஸோ கிடைக்கும்போது வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற சப்ஜெக்ட்லேருந்து கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ குரூப் 4க்கு அடுத்த குரூப் 4க்கு வந்து இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.